Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், 2026 தேர்தல் என்பது இன்னும் ஒரு வருடம் இருக்கிறது. ஆனா இருபெரும் கட்சிகளுடைய கூட்டணியில் மாற்றங்கள் வர ஆரம்பிச்சிருச்சா அப்படின்ற கேள்விகள் எழ ஆரம்பிச்சிருக்கு. ஒரு பக்கம் திமுக கூட்டணியும் சரி, அதிமுக கூட்டணியும் சரி, இருக்கக்கூடிய கட்சிகள் அந்த பிரச்சனைகள் உருவாகிறதா அப்படின்ற கேள்வி வருது. நம்ம முதல்ல திமுக கூட்டணியில இருந்தே ஆரம்பிச்சிடலாம். திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அதுல வந்துட்டு ஸ்டேபிளான கூட்டணி, எல்லா தேர்தலையும் வெற்றி பெறக்கூடிய ஒரு கூட்டணியாக இருந்துட்டு வரக்கூடிய சூழ்நிலையில கூட்டணியில் இருக்கக்கூடிய மதிமுக, அந்த மதிமுகவுடைய முக்கியமான ஒரு வேட்பாளராக போட்டியிட்டவர் இந்த கூட்டணியில தான் போட்டியிட்டார் அவருமே. அவரை வந்து முதலமைச்சர் ஸ்டாலினே நேரடியாக இணைக்கிறார். இது வந்து மதிமுக திமுகவுக்கு இடையே சலசலப்புகள் வந்து விட்டதா, மதிமுக கூட்டணியிலிருந்து வெளியேற போகிறதா அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்புது. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா congress உடைய தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அவர் வந்துட்டு பாமகவுடைய தலைவராக நிறுவனராக இருக்கக்கூடிய ramadoss அவர்களை போய் சந்திக்கிறார். இது அரசியல் சந்திப்பு இல்ல, உடல்நலம் தான் விசாரிச்சேன் அப்படின்னு சொல்றாரு. இருந்தாலும் அதுவும் ஒரு கூட்டணியாக இருக்கலாமோன்ற கேள்வி வருது. ஏன்னா இவர் தான் இதற்கு முன்னாடி தேமுதிக கூட்டணியில் இணைய வேண்டும் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தினாரு. அப்போ vaiko அவுட் ramadoss இன் அப்படின்னு சொல்லிட்டு திமுக கூட்டணியில மாறப்போகுதா? நீங்க எப்படி பாக்குறீங்க திமுக கூட்டணி இந்த நடக்கக்கூடிய சம்பவங்களை?
முதலில் அரசியல் கட்சி தலைவர்கள் இருவர் சந்தித்துக் கொண்டதற்கு பிறகு இது அரசியல் ரீதியிலான சந்திப்பு இல்லை என்று சொல்வதே அரசியல் தான். ரெண்டு கட்சியினுடைய தலைவர்கள் பிரமுகர்கள் சந்திக்கிறார்கள். சந்திக்கிற போது என்ன பேசுவார்கள்? நிச்சயமாக அரசியல் தானே பேசியாக வேண்டும். வேறு என்ன பேசுவதற்கு இருக்கிறது? கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு கம்பி எவ்வளவு விற்கிது, சிமெண்ட் எவ்வளவு விற்கிது, மணல் எங்க வாங்கினா தரமான கட்டடம் கட்டலாம்னு பேச போறாங்களா? இல்ல, நிச்சயமாக அரசியல் தான் பேச போகிறார்கள். ஆனால் செல்வ பெருந்தகை இத்தனை நாட்கள் கழித்து, இவ்வளவு நாட்களாக அவர் என்றைக்காவது ராமதாஸை சந்தித்த செய்தி எங்காவது வந்திருக்கிறதா? அவரும் பகுஜன் சமாஜ் கட்சியிலே இருந்தார், விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே இருந்தார், அதன் பிறகு congress கட்சிக்கு வந்தார். congress கட்சியில் SC ST பிரிவுக்கு தலைவராக நெடுங்காலம் பயணித்தார். இப்படியெல்லாம் பல பயணங்களை மேற்கொண்டவர். அப்போதெல்லாம் ராமதாஸை தனிப்பட்ட முறையில் சந்தித்து உடல்நலம் விசாரிக்காதவர் இப்போது திடீரென சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? முழுக்க முழுக்க அரசியல் சார்புடைய சந்திப்பு தான். அதற்கு பல்வேறு நோக்கங்கள் இருப்பதாகத்தான் நான் கருதுகிறேன். ஆனால் இது எதை நோக்கி பயணிக்க போகிறது என்பதை வருங்காலத்தில் தான் நாம் தீர்மானிக்க முடியுமே தவிர இப்போதே அதற்கு ஒரு வண்ணத்தை பூசுவது என்பது சரியான அணுகுமுறையாக இருக்காது. இன்னொன்று, அண்ணன் செல்வ பெருந்தகை சந்தித்ததன் மூலமாகவே அவர் திமுக கூட்டணிக்கு வருகிறார் என்றெல்லாம் சொல்லிவிட முடியாது. காரணம், அண்ணன் செல்வ பெருந்தகை கூட்டணியை முடிவு செய்கிற இடத்தில் இல்லை. கூட்டணியை முடிவு செய்கிற இடத்தில் இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதே போன்று பேச்சுவார்த்தை நடத்துகிற இடத்தில் இருப்பதும் திராவிட முன்னேற்ற கழகம் தான். அண்ணன் செல்வ பெருந்தகை ராமதாசினுடைய ஒப்புதலையே பெற்றுவிட்டு வந்தாலுமே கூட அவரால் முடிவெடுக்க முடியுமா? அவர் போய் திமுகவினுடைய தலைவரிடத்துல சொல்லணும், ஆனா இந்த மாதிரி நான் போய் பார்த்தேனே, அவர் இசைவு தெரிவிக்கிறாரு அப்படின்னு சொல்லி. இன்னொன்று, இப்ப ஏதோ ramadoss வராமல் முரண்டு பிடிப்பதை போல, ramadoss வந்தால்தான் இந்த கூட்டணி வெற்றி பெறும் என்பதை போல ஒரு தோற்றம் ஏற்படுத்துறாங்கல்ல. ராமதாஸிடம் போய் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி விட்டார் செல்வ பெருந்தகைன்னு சொல்லி. ramadoss ஏற்கனவே கிரீன் சிக்னல் போட்டாரு.
நான் வர்றேன் உங்க கூடன்னு சொல்லிட்டாரு. முதலமைச்சர் இன்னும் டோரை ஓபன் பண்ணாம வச்சிருக்காரு. அதுதான் இங்க இருக்கிற பிரச்சனை. அதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு. ஏற்கனவே ஜாம் பேக்கடா இருக்கு இந்த கூட்டணி. எல்லாருக்கும் இடம் கொடுக்கணும். அறுதி பெரும்பான்மை பெறுவதற்கு 160 165 இடங்களில் போட்டியிடணும். கூட்டணிக்கு ஏற்கனவே வந்து சேர்ந்தவர்கள், கொள்கை ரீதியாக கூட்டணியில் இருப்பவர்கள். இப்ப பாமக வந்து கொள்கை ரீதியிலான கூட்டணி இல்லை, திமுகவோடு பல முரண்பாடுகள் கொண்டிருக்கிற கட்சி, தேர்தல் கூட்டணியாகத்தான் வர முடியும். ஆனா விசிக அப்படி அல்ல, பொது உடைமை இயக்கம் அப்படி அல்ல, அந்த கூட்டணியில் இருக்கிற இன்ன பிற கட்சிகள் அப்படி அல்ல. அதெல்லாம் கொள்கை கூட்டணியாகவே தொடர்கிறது. திமுகவினுடைய சமூக நீதியை அவர்களும் பின்பற்றுகிறார்கள், திமுக பின்பற்றுகிற மொழி கொள்கையை அவர்களும் பின்பற்றுகிறார்கள். திமுகவுக்கு என்ன கொள்கையோ, திமுக எதை முன்னெடுக்கிறதோ அதை அப்படியே கூட்டணி கட்சிகளும் முன்னெடுக்கிற அந்த நிலையில் இருக்கக்கூடிய, எப்படி சொல்லணும்னு சொன்னா தேர்தலுக்கான கூட்டணியாக அல்லாமல் தமிழ்நாடு நலன் சார்ந்திருக்கிற கூட்டணியாக அது இருக்கு. இப்ப அவங்களை கைவிட முடியுமா? நிச்சயமாக கைவிட முடியாது. எனவே இந்த சந்திப்பு என்பது அரசியலில் ஒரு பரபரப்பை உண்டாக்குகிற சந்திப்பாக இன்றைக்கு மாறி இருக்கிறதே தவிர, ராமதாஸை வழியே சென்று அழைத்து வருவதற்காக அண்ணன் செல்வ பெருந்தகை போனார், ராமதாசிடத்திலே பேச்சுவார்த்தை நடத்தினார், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அப்படியான ஒரு சூழல் திமுகவுக்கும் தேவையில்லை என்றுதான் நான் கருதுகிறேன்.
ஆனா அன்புமணி அவர் கேட்கிறாருல, என்ன உங்களுக்கு திடீர் பாசம் வந்துருச்சு? விசிகாவை சேர்ந்தவர்கள் ராமதாச புகழ்றாங்க, செல்வ பெருந்தகை போய் ராமதாச போய் பாக்குறாரு, இவங்க எல்லாம் இவ்வளவு ஆண்டு எங்க போனாங்க, திடீர் பாசம் வருவதற்கான காரணம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வியும் அவர் கேட்கிறாரு.
அதாவது இந்த பிரச்சனை குறித்து பத்திரிகையாளர்கள் அண்ணன் திருமா இடத்துல கேட்கிறாங்க, நீங்க வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பிரச்சனை குறித்து என்ன கருத்து சொல்றீங்கன்னு சொல்லி. அவர் ரொம்ப ஒரு மெஜஸ்டிக் லீடருங்கிற நிலையிலிருந்து கருத்தை சொன்னார். பக்குவப்பட்டிருக்கிற தலைவர் என்கிற அந்த நிலைப்பாட்டை அவர் எடுத்து அந்த பதிலை சொன்னார். அதுல என்ன சொன்னாருன்னா, நான் இன்றைக்கு மாலை அணிவிக்கிற எல்லா அம்பேத்கர் சிலைகளும் வட மாவட்டங்களில் ராமதாசால் நிறுவப்பட்டிருக்கிற சிலைகள் தான். கடந்த காலத்தில் பயணித்த பயணங்களை எல்லாம் கருத்தில் கொண்டு இந்த பிரச்சனை சுமூகமான முடிவுக்கு வரணும் அப்படின்னு சொன்னார். அதாவது நேர் எதிர் நிலைப்பாட்டில் விசிக பிரகடனம் செய்து ரெண்டு கட்சியை வச்சிருக்கு. ஒன்னு பாட்டாளி மக்கள் கட்சி, இன்னொன்று பாரதிய ஜனதா கட்சி. இந்த ரெண்டு கட்சி இருக்கிற இடங்களில் நான் இருக்க மாட்டேன்னு நான் திரும்ப சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு கட்சிகளோடு ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இன்னொன்னையும் சேர்த்து சொன்னாரு, இந்த ரெண்டு கட்சிகளுக்கு போனவங்க என் கட்சிக்கு திரும்பி வராதீங்கன்னு சொன்னார். அப்ப அந்த அளவுக்கு ஒரு உறுதிப்பாட்டோடு ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறவர் இந்த விவகாரத்தில் சீப் பாலிடிக்ஸ் பண்ணாம ஒரு இன்டலெக்சுவல் பாலிடிக்ஸ அவர் பண்ணார். அந்த கட்சி நல்லா இருக்கணுங்க, அந்த கட்சி அழிஞ்சு போகணும்னு நான் நினைக்கல அப்படின்றது. அப்ப அதன் பிறகு ஒரு அந்த மோதல் போக்காக இருந்த அந்த அரசியல் என்பது கொஞ்சம் முனை முழுங்கி போய் ஓரளவுக்கு பழைய சூழலுக்கு திரும்புகிற ஒரு காட்சியை நாம பார்க்கிறோம். பழைய சூழலுக்குன்னா அதுக்காக அண்ணன் திருமாவோடு கை கோர்த்துட்டார் ramadoss, ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துட்டாங்கிறது அல்ல. மாறாக அந்த எதிர்ப்பினுடைய வீரியம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, ஒரு கன்சர்னா இருக்காருன்னு பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கிற ராமதாசினுடைய அனுதாபிகள் கருதுறாங்க. பரவாயில்லைங்க, திரும்பவும் கன்சர்னா தான் இருக்காரு ஐயா மேல அப்படின்னு. இன்னொன்று, விசிகாவில் இருக்கக்கூடியவர்களும் அதை கருதுறாங்க. என்ன நினைக்கிறாங்கன்னா, என்னதான் அவர்கள் குடிசையை கொளுத்தி இருந்தாலும், என்னதான் சாதி ஆணவ படுகொலைகளை நிகழ்த்தி இருந்தாலும், சாதிய வன்மத்தை தமிழ்நாட்டினுடைய களத்தில் தூண்டி இருந்தாலுமே கூட, தலைவர் பாத்தீங்களா எவ்வளவு பக்குவமா பேசியிருக்காரு, நாம அந்த தலைவர் வழி வந்து நிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலைக்கு வந்திருக்கிறாங்கல்ல. இது ஒரு புதிய மாற்றத்தை தந்திருப்பதாகத்தான் நான் கருதுறேன். ஒன்று. இன்னொன்று, திடீர் பாசம் ஏன்னா பிரச்சனை இப்ப வரும்போது தானே யார் நண்பன் யார் எதிரின்னு கணிக்க முடியும். பிரச்சனையே இல்லாம எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, நான் நல்லா போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னா எனக்கு நண்பன் யார் எதிரி யாருன்னே தெரியாது. நான் இவ்வளவு நாள் பாஜக தான் நண்பன், அதிமுக தான் நண்பன் தானே நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இப்பதானே தெரியுது பாஜக நண்பன் இல்லை, அதிமுக நண்பன் இல்லை, மாறாக செல்வ பெருந்தகை போன்றவர்கள் நண்பராகிறார்கள். கட்சியிலிருந்து பிரிந்து போன வேல்முருகன் போன்றவர்கள் நண்பராகிறார்கள். எந்த கட்சி தங்களால் பாதிக்கப்பட்டதோ அந்த விசிகா தனக்கு நண்பனாக வருகிற காட்சியை ramadoss பார்க்க இப்பதான் ramadoss அரசியலை உணர்வார். அதனால இப்போதுதான் அந்த தேவை எழுந்திருக்கிறது. அந்த தேவை எழுகிற போதுதான் இவர்கள் வருவார்களா வரமாட்டார்களா என்பது தெரியும். எனவே ramadoss குறித்து anbumani ramadoss பேசுகிற செய்தியெல்லாம் நம்ம கணக்குல கொள்ள தேவையில்லை. நீங்க முதல் கேள்வியில ரொம்ப அழகா ஒண்ணு கேட்டீங்க. முதல் முறையாக நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒருவரை மறுமலர்ச்சி திமுகவிலிருந்து அதிகாரப்பூர்வமாக முதலமைச்சர் சேர்த்திருக்கிறார். அதிலும் வந்து 2021 வேட்பாளராக போட்டியிட்ட ஒருவரை சேர்த்திருக்கிறார். நீங்க மக்கள் நல கூட்டணி கலைஞ்சதற்கு பிறகு ஒருவரை கூட முதலமைச்சர், இன்னும் சொல்லணும்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு ஒருவரை கூட முதலமைச்சர் தானே வரவேற்று சேர்க்கல. கீழ்நிலையில் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் சிலர் போய் சேர்ந்திருப்பாங்க, அது நமக்கு தெரியாது. அது கீழ்நிலையில் நடக்கிறது. முதலமைச்சர் அண்ணா அறிவாலயத்துல கூப்பிட்டு அவரே பொன்னாடை அணிவித்து வரவேற்றதுங்கிறது கிடையாது. எனக்கு தெரிந்து பல மதிமுகவினர் திமுகவுல போய் சேர்றதுக்கு முயற்சி எடுத்தாங்க அதிருப்தியின் காரணமாக. அப்போதெல்லாம் முதலமைச்சர் வரவேற்கல. இப்ப ஒரு கேண்டிடேட்டா போட்டியிட்டவரை பல்லடம் தொகுதியில நின்னவரை வரவேற்கிறாரு அப்படின்னு சொன்னா என்ன காரணம்? மதிமுக ஏதோ ஒரு வகையில் வழி தவறுகிறது, ஏதோ ஒரு வகையில் இந்த கூட்டணியிலிருந்து வெளியேறுகிற முயற்சியில் ஈடுபடுகிறது. அதற்கான சமிக்ஞையை மதிமுக கொடுக்குது. அந்த சமிக்ஞைக்கு பதில் சொல்கிறார் முதலமைச்சர் என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப ஈரோட்ல அந்த கட்சியினுடைய பொதுக்குழு நடந்திருக்கு. பொதுக்குழுல அந்த கட்சியினுடைய அவைத்தலைவர் அவர் தான் பொதுக்குழுக்கு தலைமை தாங்குறாரு. அவர் கடுமையா திமுகவை அட்டாக் பண்ணி பேசுறார். அவர் அட்டாக் பண்ணி பேசி முடிஞ்ச பிறகு பொதுச் செயலாளராக இருக்கிற vaiko எழுந்து பேசுகிற போது அவைத்தலைவர் பேசியது எதுவும் எனக்கு உடன்பாடு உள்ள விஷயம் கிடையாது, அவருடைய சொந்த கருத்தை பேசிட்டாருன்னு சொல்றார். அது வந்து அவருடைய அந்த பதட்டத்தை வெளிக்காட்டுது. என்னடா நம்ம ஒரு கூட்டணியில இருக்கிறோம், இந்த மாதிரி பேசிட்டாருன்னு சொல்லி. ஆனா அவைத்தலைவர் பேசும்போது என்ன சொல்றாரு? தொண்டர்களினுடைய மனநிலையை நான் வெளிப்படுத்துகிறேன், இங்க இருக்கக்கூடிய தலைமை கழக நிர்வாகிகளுடைய மனநிலையை நான் வெளிப்படுத்துகிறேன்னா, அப்ப தலைமை கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் திமுக கூட்டணி வேணாம்னு நினைக்கிறாங்கன்னு தானே பொருள். அப்ப அதை தானே நீங்க எடுத்துக்க வேண்டியிருக்கு. இத்தனை நாட்களாக முரண்படாத மதிமுக இப்ப ஏன் முரண்படுது? நீங்க ஆதவ் அர்ஜுன் விவகாரத்துல திமுகவோடு முரண்பாடு இருக்கிறது மாதிரி விசிகாக்கு ஒரு தோற்றம் இருந்தது. கடைசி நேரத்துல அண்ணன் திருமா அதை சரி செய்தார். அதே மாதிரி congress கட்சி பல தலைவர்கள் பல நேரங்கள்ல திமுக கூட்டணியில முரண்படுகிற மாதிரி பேசியிருக்காங்க. பொது உடைமை இயக்க தோழர்கள் அண்ணன் முத்தரசன் உட்பட கடுமையா அட்டாக் பண்ணி பேசியிருக்கிறாங்க. இதற்கு முன்பு மாநில தலைவராக இருந்த, மாநில செயலாளராக இருந்த கேபி நெய்வேலியில பேரணி நடத்துவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு, இது திராவிட மாடல் ஆட்சியா போலீஸ் மாடல் ஆட்சியா கடுமையா அட்டாக் பண்ணி பேசினாரு. ஆனா மதிமுக அன்கண்டிஷனல் சப்போர்ட் கொடுத்தாங்க.
அதுலதான் ஒரு கேள்வி வருது. என்னன்னா, இவங்க கூட்டணியில இருந்து கொண்டே கூட்டணி கட்சி தலைவரை நோக்கி கேள்வி கேட்டாங்க, அவங்க சீட்டுகள் அதிகமா கேட்போன்ற நெருக்கடி எல்லாம் கொடுத்தாங்க. ஆனா மதிமுக இது வரைக்கும் எதுவுமே எந்த ஒரு எதிர்ப்பு குரலுமே கொடுக்காம இருக்கும்போது, மதிமுக அந்த பொதுக்குழுவில் பேசுகிறார்கள் அப்படின்றதுக்காக உடனே அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபரை வந்து கட்சியில் சேர்ப்பது சரியா? மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு மாதிரியும் மதிமுக ஒரு மாதிரியும்ன்ற மாதிரி மாறிடாதா? இன்னொரு பக்கம் எல்முருகன் என்ன சொல்றாருன்னா, திமுக கூட்டணியிலிருந்து ஒரு கட்சி எங்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறது, அவங்க வரப்போறாங்கன்றதையும் சொல்றாரு. அது வந்து மதிமுக தான் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறலாமா? உண்மையிலேயே அவங்க பேச்சுவார்த்தை பண்ணிருக்காங்களா அப்படின்ற கேள்வி வருது.
அதாவது விடுதலை சிறுத்தைகள், பொதுவுடைமை இயக்கம், congress இவர்களெல்லாம் முரண்பட்டிருக்கிறார்கள். மதிமுக இதுவரை முரண்படவில்லை. உங்களுக்கும் எனக்கும் வந்து சேருகிற செய்தி உளவுத்துறையை கையில் வைத்திருக்கிற முதலமைச்சருக்கு முன்பாகவே போய் சேருமா இல்லையா? வெறும் இந்த பொதுக்குழுவினுடைய பேச்சு மதிமுகவினர் முரண்பட்டு நிற்கக்கூடிய இந்த விதத்தை மட்டும் வைத்து முதலமைச்சர் அணுகல. நீங்க ஊடகங்கள்ல 15 நாட்களுக்கு முன்பு செய்தியாயிருக்கு, ஒரு ஒன்றிய அமைச்சர் பொறுப்பும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் கணிசமான இடமும் தருவதற்கு தயாராக இருக்கிறார்கள், மதிமுக பேச்சுவார்த்தை நடத்துதுங்கிற செய்திகள் வெளியாயிருக்கு. nainar nagendran மதிமுக எங்களோடு வருதுன்னு பேசுறாரு. அதற்கு மறுப்பெல்லாம் தெரிவிச்சாங்க, அதெல்லாம் வேறு. அப்போ ஏதோ ஒரு சமிக்ஞை இவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியை நோக்கி நகருகிறார்கள் என்பதை முதலமைச்சர் உணர்ந்திருக்கார். இன்னொன்னு நீங்க யோசிச்சு பாருங்க, 2021 திமுக கூட்டணியில உதயசூரியன் சின்னத்துல போட்டியிட்டாங்க. 2024 தனி சின்னத்துல திருச்சிராப்பள்ளியில போட்டியிட்டாங்க. இப்போ ஏன் நீங்க 2024 கட்சி அங்கீகாரம் இல்லைன்னு தனி சின்னத்துல போட்டியிடணும்னு முடிவெடுத்த நீங்க கணிசமான இடங்களில் போட்டியிடணும்னு ஏன் தீர்மானம் போடல? தனி சின்னத்தில் தான் போட்டியிடுவோம்னு ஏன் தீர்மானம் போடல? இதெல்லாம் பேச்சுவார்த்தையில தான் நடத்துனீங்க. அப்போ தீர்மானம் போடாத நீங்க 2021 தேர்தல் அங்கீகாரம் பெறுகிற வகையில் கட்சிக்கு இடம் வேண்டும் என்று தீர்மானம் போடாத நீங்க இப்ப திடீரென தீர்மானம் போட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இத்தனை நாட்கள் கழித்து திமுக கூட்டணியில நீங்க ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் இருந்து தொடர்றீங்க. 2019 இருந்தீங்க, 2021 இருந்தீங்க, 24 இருந்தீங்க, 3 பொது தேர்தல்களை சந்திச்சிருக்கிறீங்க, ஊரக உள்ளாட்சி தேர்தல்களை சந்திச்சிருக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு துணை மேயர் பொறுப்பு தரப்பட்டிருக்கு, நகராட்சி தலைவர் தரப்பட்டிருக்கு, 3 பேரூராட்சிகள் தரப்பட்டிருக்கு, ஒன்றிய கவுன்சில், மாவட்ட கவுன்சில்னு பல பொறுப்புகள் அதிகார ரீதியாக உங்களுக்கு திமுக கூட்டணியிலிருந்து தரப்பட்டிருக்கு. இன்னொன்னு சொல்றேன் நானு, நிறைய இடங்கள்ல அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் போட்டிருக்காங்க மதிமுகவுக்கு. பல கூட்டணி கட்சிகளுக்கு அந்த வாய்ப்பு இல்லை, மதிமுகவுக்கும் அந்த வாய்ப்பை கொடுத்தார் முதலமைச்சர். இன்னொன்று, சில சில வாரியங்களில் உறுப்பினர்கள் பொறுப்பையும் கொடுத்தார் முதலமைச்சர். இப்படி கூட்டணியில் மதிமுகவுக்கு ஒரு முக்கிய இடத்தை தந்திருந்தார்.
இது எல்லாம் செய்த முதலமைச்சரை நீங்க விமர்சிக்கிறீங்க, திமுகவை நீங்க விமர்சிக்கிறீங்க. இப்போ ஒரு ரூட்டை வேற ட்ராக்ல எடுக்கிறீங்க நீங்க. இப்ப இந்த ட்ராக் உங்களுக்கு ஓபன் ஆனதுனால தானே இவ்வளவு வேகமா நீங்க தீர்மானம் போடுறீங்க. இல்லைன்னா நீங்க தீர்மானம் போட்டிருப்பீங்களா? 12 இடங்கள்ல போட்டிங்கிற தீர்மானம் எதை வலியுறுத்துது? இதை பொதுக்குழுவுல தீர்மானமா போட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? தீர்மானம் போடுவதன் மூலமாக நீங்க என்ன செய்தியை நீங்க சொல்ல விரும்புறீங்க? அதனால இது ஏதோ ஒரு வகையில் பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது என்பதை முதலமைச்சர் யூகித்திருக்கிறார், அல்லது முதலமைச்சருக்கு உண்மையான செய்தி உளவுத்துறை மூலமாக போய் சேர்ந்திருக்கிறது. அதன் பொருட்டு தான் இப்படி ஒரு முயற்சியை முதலமைச்சர் எடுத்திருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்றேன். ஏன்னா முதலமைச்சர் கூட்டணி விஷயத்துல ரொம்ப கன்சர்னா இருக்கிறவர். ஒண்ணு வேணாம் சார், congress கட்சியில இருந்தார் ராயபுரம் மனோ. ராயபுரம் மனோ திமுகவுல சேரணும்னு முடிவெடுத்து பல நாட்கள் காத்திருந்தார். முதலமைச்சர் இசைவு தெரிவிக்கல. என்ன சொன்னார்னா, அது சரியா இருக்காது, கூட்டணியில ஒரு பிணக்கு ஏற்படுத்தும், வேண்டான்னு சொன்னார். அதன் பிறகுதான் அவர் அதிமுகவுக்கு போனார். இப்படி மதிமுகவுல நேரடியா சேர்றேன்னு சொன்ன முக்கிய நிர்வாகிகளை எனக்கு தெரியும். அவர்கள் எல்லோருக்கும் என்ன சொன்னார் முதலமைச்சர்? கூட்டணியில ஒரு பிணக்கு வந்துடும், வேண்டாம், ஆனா நீங்க அமைதியா இருங்க, காலம் வரட்டும் பாத்துக்கலாம், எல்லாத்துக்கும் ஒரு சூழல் வரும்னு சொல்லி அமைதி சமாதானப்படுத்தினார். அப்படி இருந்த முதலமைச்சர் கூட்டணியை கண்ணும் கருத்துமாக எந்தவித பாதிப்பும் இல்லாமல் பாதுகாக்க வேண்டும் என்றிருந்த முதலமைச்சர் இப்ப இந்த நிலைப்பாட்டை எடுக்கிறார். Welcome Muthu, welcome முத்துன்னு முத்துரத்னம் அவர்களை வரவேற்கிற காட்சியை நம்ம தொலைக்காட்சிகள்ல பாக்குறோம். ஏன் இந்த வரவேற்பு? ஏன் திடீரென இந்த மனநிலை மாற்றம்? இவ்வளவு நாட்களாக சரியாக அந்த அணுகுமுறையை வைத்திருந்த முதலமைச்சர் இடத்துல ஒரு மாற்றம் இருக்குன்னா, மாற்றத்துக்கு காரணம் முதலமைச்சரோ திமுகவோ அல்ல, மாற்றத்துக்கு காரணம் மறுமலர்ச்சி திமுகவும் vaiko வினுடைய மகனும் தான். ஏன்னா அவர்கள் பேசுகிற பேச்சு, அவர்கள் எடுத்திருக்கிற நடவடிக்கை, மாநிலங்களவை இடம் தரோம்னு சொல்லவே இல்லையே சார். மாநிலங்களவை இடம் தருவோம்னு ஒப்பந்தத்துல கையெழுத்தே ஆகலையே, ஆனா ஒப்பந்தத்தில் கையெழுத்தாகாமல் எங்களுக்கு வாக்குறுதி தந்தார்கள் என்று சொல்கிறார். இத்தனை நாட்களாக ஏன் அதை சொல்லவில்லை? அண்ணா அறிவாலயத்துல வெளியில வந்து பேசுறாரு மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் vaiko. பத்திரிகையாளர்கள் கேட்கிறாங்க, நீங்க இது மாதிரி மாநிலங்களவைக்கு கையொப்பமாயிருக்கா, ஏற்கனவே உங்களுக்கு ஒரு மாநிலங்களவை, அது குறித்த பேச்சு இப்போது இல்லைன்னு சொல்றாரு. இந்த ஜனவரி 1ஆம் தேதி பத்திரிகையாளர் சந்திப்பு, ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துவார். இந்த ஜனவரி 1ஆம் தேதியும் பத்திரிகையாளர் சந்திப்பு. பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறார், உங்களுக்கு மாநிலங்களவை பொறுப்பு கேட்டு திமுகவிடம் அழுத்தம் கொடுத்திருக்கிறார், நான் மாநிலங்களவை பொறுப்பு கேட்கலைங்கிறார். அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் இப்போதும் இருக்கு, எடுத்து பார்க்கலாம். அப்ப ரெண்டு ஸ்டேட்மெண்ட் நீங்க வச்சுக்கிட்டு பார்க்கும்போது vaiko மகன் திருச்சியில என்ன சொல்றாரு பேட்டி கொடுக்கும்போது, இல்ல இல்ல எங்களுக்கு வந்து மூத்த நிர்வாகி ஒருத்தர் ஒப்புதல் தெரிவிச்சாரு, தர்றோம்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாரு. யார் மூத்த நிர்வாகி? துரைமுருகனா? ஆற்காடு வீராசாமியா? TR பாலுவா? யார் அந்த மூத்த நிர்வாகி? ஏன் அதை பேசுறதுக்கு நீங்க மறுக்கிறீங்க? அப்ப என்ன நினைக்க சொல்ல வர்றீங்க நீங்க பொது சமூகத்துலன்னா, திமுக எங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டு வாக்கு தவறிட்டாங்க, திமுக எங்களுக்கு சொன்னதை செய்யல, திமுக சொன்னதை செய்யாமல் இருந்ததாக வரலாறே கிடையாது. இன்னொன்னு சொல்லட்டுமா, திமுக தான் கூட்டணி கட்சிகள் போட்டியிட்ட இடங்களில் அந்த சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் மறைவு எய்தினால் அல்லது அப்பதவி இழக்க நேரிட்டால் அந்த இடங்களுக்கு மீண்டும் எந்த கூட்டணி போட்டியிட்டதோ அந்த கூட்டணிக்கே இடம் தருகிற மரபை திமுக தான் பின்பற்றுச்சு. 2006ல மதுரையில வீர இளவரசன் போட்டியிட்டாரு. வீர இளவரசன் போட்டியிட்டு அவர் வெற்றி பெற்றதற்கு பிறகு மரணம் அடைகிறார். அவர் மரணம் அடைந்த உடனே அங்க இடைத்தேர்தல் வருது. அதிமுக என்ன தெரியுமா செஞ்சாங்க? மதிமுகவுக்கு அந்த இடத்தை கொடுக்கல, மாறாக அவர்களே போட்டியிட்டார்கள் திருமங்கலத்துல. அப்போ இதெல்லாம் வந்து கடந்த காலத்துல அதிமுக செய்திருக்கு. ஆனா EVKS இளங்கோவனுடைய மகன் மறைந்தால் EVKS இளங்கோவனே போட்டியிடுகிற வாய்ப்பு, congress கட்சிக்கு மீண்டும் அந்த வாய்ப்பு, லாவகமாக வெற்றி பெற முடியும் திமுக. ஆனா congress உக்கு தான். இப்படித்தான் திமுக கூட்டணி கட்சிகளை மதித்து நடந்து வந்திருக்கிறது. ஆனால் திமுகவில் தவறில்லை. அப்படி ஒரு மாற்றம் நிகழுமானால் அதற்கு 100 விழுக்காடு மதிமுக தான் காரணமாக.
ஒரு பக்கம் திமுக கூட்டணியில இன் அவுட் அந்த பிரச்சனைகள் நடக்குது அப்படின்றது அது முதலமைச்சர் தான் முடிவெடுக்கணும் அப்படின்ற சூழ்நிலை நடக்குது. ஆனா அப்படியே இந்த பக்கம் அதிமுக கூட்டணிக்கு வந்துட்டீங்க அப்படின்னா அந்த கட்சி, அந்த கூட்டணியுடைய தலைவர் யார் அப்படின்றதே கேள்விக்குறியா மாறக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. முதல் முதல்ல ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து, EPSும் சரி அமித்ஷாவும் சரி ஒன்னா உட்காந்து பிரஸ் மீட்டை சந்திக்கும் போதும் கூட eps தான் வந்துட்டு இந்த இதோடைய தலைவர்ன்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். ஆனா வந்துட்டு கூட்டணி ஆட்சி அப்படின்றத பயன்படுத்தினார். இப்ப கூட்டணி ஆட்சி அப்படின்றத பயன்படுத்தினதை தாண்டி அதிமுகவிலிருந்து ஒருவர் முதலமைச்சர் ஆகிறார் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு. இது ஏதோ வட இந்திய சேனலுக்கு பேட்டி கொடுத்திருந்தா கூட வட இந்திய சேனலுக்கு அதிமுக வராங்கன்னா eps தான் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுட்டு போனா. ஆனா தமிழ்நாட்டை சேர்ந்த ஊடகத்திற்கு தான் அப்படிப்பட்ட பேட்டியை கொடுக்குறாருன்னா நேரடியா eps என்ற பேரே சொல்லலாம். ஆனால் தவிர்க்கிறாரு. இப்ப h raja வந்துட்டு திடீர்னு NDA உடைய பார்லிமெண்ட்ரி கமிட்டி தான் முடிவு பண்ணும் முதலமைச்சர் யார் அப்படின்றத அவர் வந்து சொல்வதை பார்க்க முடியுது. அப்போ எடப்பாடி பழனிசாமியை திட்டமிட்டு பாஜக கூட்டணி வந்து முடிவு கொண்டு போறாங்களா அவங்களுடைய பொதுச் செயலாளர் பதவியை, அவருக்கு எதிராக கட்சியை திருப்ப போறாங்களா, இல்ல அதிமுகவை உள்ள இருந்தே ஒண்ணுமில்லாம பண்ண போறாங்களா உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் எழுது. இந்த அதிமுக கூட்டணி நடக்கக்கூடிய விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
ஏக்நாத் சிண்டேவாக மாறப்போகிறார் ஒருவர் என்று சில நாட்களுக்கு முன்பு பாஜக தரப்பிலிருந்து பேசினாங்க. திமுகவில் ஒரு ஏக்நாத் ஷிண்டே வருவாங்க. அவங்க சொன்னது திமுகவை, ஆனா ஏக்நாத் ஷிண்டே வந்திருக்கிறது அதிமுகங்கிறத சமீப காலமாக நடக்கிற காட்சிகள் நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கின்றன. அதுல ரொம்ப குறிப்பா ஒரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, இதுவரைக்கும் அதிமுக தலைமையிலான கூட்டணின்னு பாஜக எந்த இடத்துலையும் சொல்லல. தேசிய ஜனநாயக கூட்டணின்னு தான் எல்லா இடங்கள்லையும் சொல்லி வந்திருக்காங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி அமையும்னு தான் சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமியை பக்கத்துல வச்சுக்கிட்டே சொல்றாங்க. அமித்ஷாவினுடைய முதல் அறிவிப்பு, கூட்டணி குறித்த அறிவிப்பு எப்படி வெளியாச்சு? பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு, பாஜக அதிமுக அரசு அமையும்னு தான் சொன்னார். அதை மறுக்கவே இல்லை. அதன் பிறகு மதுரையில் வந்த போதும் அதையே பேசினார், அதை மறுக்கவே இல்லை. அவங்க அந்த விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்காங்க. இப்ப புது நியூ டெவலப்மெண்ட் என்ன அப்படின்னு கேட்டா, எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று இதுவரை சொன்ன அமித்ஷா இப்போது திடீரென அதிமுகவை சேர்ந்த ஒருவர்னு சொல்றாரு. இதுதான் நியூ டெவலப்மெண்டே தவிர மற்ற செய்திகள் எதுவும் புதிய செய்திகள் இல்லை. அதிமுகவுக்கு வேண்டுமானால் அது புதிய செய்தி போல தெரியலாமே தவிர டெல்லிக்கு போனார்ல, யாருக்கிட்டையுமே சொல்லாம எடப்பாடி பழனிசாமி, சக கட்சி நிர்வாகிகள் கிட்ட கூட சொல்லாம போனார்ல. அப்போதே இது எந்த மாதிரியான நகர்வுகள் இருக்க போகிறது என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு எடுத்து சொல்லப்பட்டதுதான். தன்னுடைய மகனையும் சம்பந்தியும் காப்பாற்றுவதற்காக எல்லாவற்றுக்கும் நிபந்தனையற்ற ஆதரவு தருவதாக சொல்லிவிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி வந்தார். அதனாலதான் இப்ப வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி வாய் திறக்க மாட்டேங்கிறார். இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன பிரச்சனை? பேசலாம்ல. ஏங்க, நாங்க தாங்க லீடிங் பார்ட்னரு, மேஜர் ஹோல்டு எங்களோட தாங்க அலைன்ஸ்ல, எங்க அலையன்ஸ்ல தான் நீங்க போட்டிடுறீங்களே தவிர உங்க அலையன்ஸ்ல நாங்க போட்டிடல. இப்ப தொகுதி பங்கீடு யார் நடத்துவா? அமித்ஷா நடத்தி அதிமுகவுக்கு இத்தனை இடம்னு கொடுப்பாரா? அதிமுக தொகுதி பங்கீடு நடத்தி இத்தனை இடம்னு சொல்லி nainar nagendran கொடுப்பாங்களா? ஆப்வியஸ்லி நயினார் நாகேந்திரனுக்கு அதிமுகவிலிருந்து ஒப்பந்தம் போட்டு கையெழுத்தாகி கொடுக்கணும், அதானே. ஆனா இப்ப இருக்கிற சூழல் என்னன்னா, அமித்ஷா டெல்லியில இருந்து பட்டியல் அனுப்புவார் போல இருக்கு. நீங்க இந்தந்த இடங்கள்ல போட்டியிடுங்க, நாங்க இந்தந்த இடங்கள்ல போட்டியிடுறோம்னு. அப்படித்தான் சூழலை கொண்டு போய் நகர்த்துகிறார்கள். வாய் மூடி வேடிக்கை பார்க்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அப்ப என்ன அர்த்தம்? எடப்பாடி பழனிசாமிக்கு ஏற்கனவே தகவல் சொல்லப்பட்டு விட்டது, இப்படித்தான் இந்த கூட்டணியை முன்னெடுக்க போகிறோம் என்று சொல்லி. இப்ப ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல. 234 தொகுதியில பாதி இடங்கள் நீங்க போட்டியிடுங்க, பாதி இடங்களை நாங்க போட்டியிடுறோம், எங்களுக்கு 120 இடங்களை கொடுத்துருங்க, அதுல நாங்க எல்லா கூட்டணியும் அகாமடேட் பண்ணிக்கிறோம்னு பாஜக சொன்னா கூட அதற்கும் இசைவு தெரிவித்து எடப்பாடி பழனிசாமி கையொப்பமிடுவார். ஏன்னா அப்படித்தான் அவருடைய அரசியல் நகர்வுகள் இருக்கு. ஆனா ஒரு செய்தி மட்டும் உண்மை, நீங்க அதிமுகவை கபலீகரம் செய்வதற்கு பாஜக தரப்பு தயாராகி இருக்குன்னு நாம நினைக்கிறோம் இல்லையா? அதிமுகவை கபலீகரம் செய்வதற்கு மட்டும் இல்ல, எடப்பாடி பழனிசாமியை தின்று செரிப்பதற்கும் பாஜக தயாராகிருச்சுங்கிறது தான் இப்ப நடந்து கொண்டிருக்கிற அரசியல். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி என்ன நினைச்சாருன்னா, தன்னுடைய மகன் செத்தாலும் பரவாயில்லை மருமகள் தாலி இருக்கணும்னு கிராமப்புறத்துல ஒரு பழமொழி இருக்கு, அந்த மாதிரி சொல்லாடல் இருக்கு. அந்த மாதிரி தான் நினைச்சாரு அவர். கட்சி அழிஞ்சாலும் பரவாயில்ல, இந்த கட்சிக்கு நான் தான் சோல் ப்ரொப்ரைட்டர், நான் தான் பொதுச் செயலாளர், நான் எடுப்பதுதான் முடிவு, எனக்கு இந்த அதிகார பொறுப்பு இருக்கணும், அது அழிஞ்சு போனாலும் பரவாயில்ல, நான் பொதுச் செயலாளருங்கிற இடத்துல இருக்கிறேன்ல, கட்சி இருந்தா என்ன இல்லைன்னா என்ன நினைச்சாரு. இப்ப அதுக்கே ஆபத்து வந்துருச்சு. ஏன்னா நீங்க என்னதான் தேர்தல் ஆணையம் தலையிட முடியாது உட்கட்சி விவகாரத்துலன்னு சொன்னாலும் சிம்பிள் விவகாரத்துல இப்ப தேர்தல் ஆணையம் தான் முடிவெடுக்கணும். நாளைக்கு உங்களுக்கு தேர்தல் ஆணையத்தின் மூலமாக நெருக்கடி கொடுத்து முதலமைச்சர் வேட்பாளர் இவர் இல்ல வேற ஒருவர் முதலமைச்சர் வேட்பாளர் நிர்ணயிச்சிட்டாங்கன்னா, ஏற்கனவே செங்கோட்டையன் காட்டின ஆட்டங்கள் எல்லாம் பாத்தீங்கல்ல, தமிழ்நாடு அரசியல் என்ன நடந்துச்சுங்கிறத பார்த்திருக்கோம்ல. இப்ப திடீரென அமைதியாக இருக்கிறாரே செங்கோட்டையன். அப்ப செங்கோட்டையனுக்கு என்ன வாக்குறுதி தரப்பட்டிருக்கு? செங்கோட்டையன் சமீப காலமாக தலை காட்டுவதே இல்லையே, வெளியில வர்றதே இல்லையே, பத்திரிகையாளர்களை சந்திக்கிறதே இல்லையே, ஊடகங்களின் முகம் காட்டுவதே இல்லையே. அப்ப வேற ஏதோ ஒன்று நடந்து கொண்டிருப்பதாகத்தானே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. பொதுச் செயலாளராக செங்கோட்டையனை மாற்றி செங்கோட்டையன் தான் கையொப்பமிட வேண்டும், செங்கோட்டையன் கையொப்பமிட்டவருக்கு தான் சின்னம் கிடைக்கும்னு சொல்லிட்டா எடப்பாடி பழனிசாமி என்ன செய்வார்? சண்டமாரதம் செய்வாரா? சட்ட போராட்டத்தை நடத்துவாரா? அதற்குண்டான வலிமை இருக்கிறதா? அதற்குண்டான தெம்பும் திராணியும் இருக்கிறதா? ஒன்றும் கிடையாது. எனவே அதிமுகவை பலியிடப் போவதல்ல, எடப்பாடி பழனிசாமியும் சேர்த்து பலியிடுவதற்கு பாஜக தயாராகிவிட்டது என்பதுதான் அண்மையில் அதிமுகவை சேர்ந்த ஒருவர் வருவார் என்கிற அந்த அறிவிப்பு உணர்த்துவதாகத்தான் நான் பார்க்கிறேன்.
இல்ல, அதை எடப்பாடி பழனிசாமி ஈஸியா விட்டு கொடுத்துருவாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா வந்து கூவத்தூர்ல அவ்வளோ விஷயங்கள் நடந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஓபிஎஸ் எல்லாம் வந்தாரு, சசிகலா தரப்பு, டிடிவி தரப்புன்னு எவ்வளவோ அணிகள் வந்த போதும் கூட கட்சியை தான் கண்ட்ரோல்ல வச்சிருக்கக்கூடிய ஒரு நபர் பாஜகவுடைய இந்த சதிக்கு ஆட்பட்டு சரி விட்டு கொடுத்துட்டு போயிருவாரா? இன்னொரு பக்கம் நீங்க சொல்வதை போல bjp அதிமுகவை சேர்ந்த ஒருவர் முதலமைச்சர் ஆவார் அப்படின்ற அந்த வார்த்தையை எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அலரம் தானே. ஏன்னா ஒருவர் முதலமைச்சர் ஆவார்னா எடப்பாடி தவிர்த்து வேறு ஒரு நபரை வந்து ஆசையை தூண்டி விடுறாங்க bjp, நீ வந்துட்டு ஜெயிச்சுட்டு வா, உன்னுடைய நிறைய முளைக்களை கொண்டுட்டு வா, உன்னை நாங்க முதலமைச்சர் ஆக்குறோம், இல்ல உனக்கு கட்சியை கொடுக்குறோம் என்ற ஒரு ஆசையை தூண்டி விட்டாங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக நிறைய போர்க்கொடிகள் உருவாகிரும்ல. நீங்க ஏற்கனவே சொன்னதை போல செங்கோட்டையனை வச்சு அப்படி உருவாக்கி பார்த்தாங்க. அந்த அனுபவம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கும்போது இந்த வார்த்தை அமித்ஷா பயன்படுத்தி இந்த வார்த்தையை லேசாக எடப்பாடி பழனிசாமி எடுத்துக்கொண்டு போக மாட்டார் அப்படின்றதான நம்மளால பார்க்க முடியும்.
அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஈகோ தலைக்கு மேல் உட்கார்ந்து இருக்கிறது. அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்துக்கு இடமே இல்லை. அவ்வளவு எளிதாக எடப்பாடி பழனிசாமி விட்டுருவாரான்ற உங்க கேள்வியை நான் ரொம்ப ஆழமா உள்வாங்கிக்கிறேன். ஆர்கே நகர்ல இடைத்தேர்தல் நிறுத்தப்பட்டதில்லை, ஒருங்கிணைந்த அதிமுக போட்டியிட்ட போது நிறுத்தப்பட்டதில்லை. அப்ப நிறுத்தப்பட்ட இடைத்தேர்தல்ல எடப்பாடி பழனிசாமி டிடிவி தினகரனை ஆதரித்து தான் பிரச்சாரம் செய்தார். விஜயபாஸ்கர் போன்றவர்கள் எல்லாம் டிடிவி தினகரனுக்கு ஆதரவாக களத்தில் இறங்கி வேலை செய்தார்கள். இது முதல் பகுதி. அதன் பிறகு திடீரென ஏன் டிடிவி தினகரன் தரப்பையும் சசிகலா தரப்பையும் ஒதுக்கி வைத்துவிட்டு இவர்கள் களம் கண்டார்கள்? முழுக்க முழுக்க தன்னை இயக்குவதற்கு டிடிவி தினகரன் தயாராகிறார், தன்னை இயக்கி கொண்டிருக்கிறார். அவர் தான் பவர் ஹோல்டா இருக்காரு, நம்ம கிட்ட பவர் ஹோல்டு இல்ல, நம்ம மீண்டும் கைப்பாவையாகவே இருக்கோம் அப்படிங்கிற அந்த ஈகோ தான் அவர் அந்த முடிவு எடுக்க வச்சது. பன்னீர்செல்வம் வந்து ஆதரவு தெரிவித்ததற்கு பிறகுதானே நிலையான அரசை நடத்த முடிஞ்சிச்சு எடப்பாடி பழனிசாமி. அப்ப பன்னீர்செல்வத்தினுடைய ரோல்ன்றது மிக முக்கியமான ரோல் தானே. அவரை ஒருங்கிணைப்பாளர் ஆக்கிட்டீங்கல்ல, நீங்க இணை ஒருங்கிணைப்பாளர் தானே. மாநிலங்களவைக்கு 2 இடம் வருகிற போது ஒருங்கிணைப்பாளர் தானே சார் முடிவெடுக்கணும் நியாயப்படி. இணை ஒருங்கிணைப்பாளருக்கு கூட்டு தலைமையின் அடிப்படையில் அந்த இடம் வந்து ஒரு இடம் ஒரு இடம்னு பன்னீர் சொல்றாரு. அதை கூட ஏற்க மனம் இல்லாமல் தான், விருப்பம் இல்லாமல் ஒரு இடத்தை விட்டு தர்றாரு. அப்பதான் அவர் முடிவு பண்றாரு, இந்த இரட்டை தலைமை வேலைக்காகாதுன்னு ஒற்றை தலைமைங்கிற அந்த முழக்கத்தை தன்னுடைய சகாக்களை அடிபுடிகளை வைத்து பேச வச்சார். இப்ப இதுவும் ஈகோவினுடைய காரணம் தான். அதனாலதான் அதிமுக பன்னீர் தலைமையில் ஒரு பிரிவாகவும் பழனிசாமி தலைமையில் ஒரு பிரிவாகவும் மீண்டும் பிரிவை சந்தித்து இப்போது இந்த நிலைக்கு வந்திருக்கு. இப்ப சசிகலா விவகாரத்தில் துணிச்சலான முடிவை எடுக்க முடிஞ்ச எடப்பாடி பழனிசாமி, பன்னீர்செல்வம் விஷயத்தில் துணிச்சலான முடிவை எடுக்க முடிஞ்ச எடப்பாடி பழனிசாமி ஏன் அமித்ஷா விஷயத்துல எடுக்கல? உங்களை வழி நடத்துறாங்க, கைப்பாவையா வச்சிருக்காங்கன்னு தானே டிடிவி தினகரனை க்ளோஸ் பண்ணீங்க, சசிகலாவை க்ளோஸ் பண்ணீங்க.
தனக்கு இருக்கிற எல்லா பங்கையும் பிரித்து இரண்டாக கேட்கிறாருங்கிறதுனால தானே நீ என்னையா என்னோட பார்ட்னரா வர்ற, உனக்கு பார்ட்னர்ஷிப்புக்கான எந்த விதமான இடமும் கிடையாது, நான் தான் லீடிங் ஃபோர்ஸ், என்னை வச்சுதான் என் கட்சின்ற அந்த ஒரு ஈகோல தானே நீங்க பன்னீர்செல்வத்தை வெளியேத்துறீங்க, பன்னீர்செல்வத்துடைய அரசியலை முடிவு கட்டினீங்க. அப்ப உங்களை பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு பேச விடாம பாஜகவை சேர்ந்த அமித்ஷா பேசுறாரு. பாஜகவுக்கு அவர் மாநில தலைவரும் இல்லை, தேசிய தலைவரும் இல்லை. ஆனா உங்களை பக்கத்துல உட்கார வச்சிருக்காரு, உங்களை பேச வைக்கவே இல்லை. அப்ப ஏன் அந்த ஈகோ உங்களுக்கு அமித்ஷா கிட்ட வேலை செய்யல? இத்தனை நாட்களாக தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமையும், அதிமுக முதலமைச்சர் வருவார், இவ்வளவும் பேசியதற்கு பிறகு உங்கள்கிட்ட ஏன் அந்த ஈகோ முட்ட முடியல? அப்போ நீங்க சக கட்சிக்காரன்ட்ட போடுற சண்டைய கூட்டணி கட்சியா இருக்கிற பாஜக கிட்ட போட மாட்டீங்க. ஏன்னா உங்க மகனுக்கும் உங்க சம்பந்திக்கும் தலைக்கு மேல கத்தி தொங்குது. அமலாக்கத்துறையை வைத்துக் கொண்டு உங்களை குரல் வலையை நசுக்குவதற்கு முயற்சிக்கிறார்கள். அதற்கு நீங்கள் இசைவு தெரிவித்து பாஜகவிடம் சரணடைந்து விட்டீர்கள் என்பதுதான் பொருள். இப்ப நீங்க சொன்ன விஷயத்துக்கு எல்லாம் முடிவுக்கு வந்துச்சா? அவர் உஷாரா இருந்தாருன்னா, உஷாரா இருந்து என்ன பிரயோஜனம்? டக்குன்னு ஒரே நைட்டு மகனை காரணம் காட்டிட்டாங்கன்னா எல்லா ராஜதந்திரங்களும் முனைமழுங்கி போயிடுமே, வேறு வழியே இல்லை. ஐயோ நீங்க சொல்றதெல்லாம் நான் கேட்டுக்கிறேன், என் பையனை மட்டும் ஜெயில வச்சிடாதீங்க. அதனாலதான் நான் தொடர்ந்து பல ஊடகங்கள்ல பேசுற போது சொல்றேன், பையன் ஜெயிலுக்கு போனா போய் தொலையட்டுமே, என்ன இப்போ நீ முடிவை துணிச்சலா இட. பாஜக இப்படியெல்லாம் கபலீகரம் செய்துன்னு உனக்கு தெரியுது இல்ல, உங்களுடைய கொள்கை தலைவர்களை இழிவுபடுத்தி படம் போடுறான், அதை கூட உன்னால கண்டிக்கிறதுக்கு வக்கு இல்லாம நீ இருக்கியே, எதற்கு உனக்கு வேட்டி? எதற்காக நீ அதிமுக என்கிற கட்சியை வழி நடத்துற? எப்படி பலமாக இருந்த கட்சி அந்த கட்சி? சென்னாரெட்டின்னு ஒரு ஆளுநர் சார், முதலமைச்சருக்கு எதிராக பேரலல் கவர்னன்ஸ் ரன் பண்றான்னு விழுப்புரத்துக்குள்ள அந்த ஆளுநரை அந்த கட்சி எப்படி கவனித்தது? நான் வன்முறையை கையில எடுக்கணும்னு சொல்லல, அந்த கட்சி எப்படி வீரியமாக இருந்ததுங்கிறதுக்காக சொல்றேன். சந்திரலேகா என்பவருக்கு நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டில் அந்த கட்சி காட்டிய முகம் என்ன? சுப்பிரமணிய சாமிக்கு அந்த கட்சி காட்டிய முகம் என்ன? இப்படி கடந்த காலத்தில் எதையெல்லாம் அந்த கட்சி வீரியமாக செய்தது, இன்னைக்கு அந்த கட்சிக்கு வெக்கம், மானம், சூடு, சுரணை எதுவுமே இல்லைங்கிற நிலையை உண்டாக்கி இருக்கிறீங்களே. கொஞ்சம் கூட அந்த கட்சியை சுயமரியாதை உணர்வோடு இல்லைங்கிற நிலையை நீங்க இன்னைக்கு உருவாக்கி இருக்கிறீங்களே. இதற்கு எதுக்கு உங்களுக்கு இந்த கட்சி? இந்த கட்சியை கலைச்சு விடலாமே. இல்லைன்னா இந்த கட்சியை காரணம் காட்டித்தானே உங்களை மிரட்டுகிறாரு. பேசாம கட்சியை விட்டுட்டு நீங்க போய் பாஜக சேர்ந்துருங்க, அதிமுக வேற யாராவது வழிநடத்த வரட்டும். ஏன் உங்களுக்கு இவ்வளவு ஒரு கீழ்ப்படிந்து போற மனநிலை? கால்களை நக்கி பிழைத்திருக்கிறீர்கள் என்கிற இடத்தில் இருந்த நீங்கள் இப்போது கால்களை நக்கியதை தாண்டி கால்கள் இருந்த இடத்தில் மண்ணை நக்கி கொண்டிருக்கிற இடத்துக்கு நீங்க இன்னைக்கு வந்து சென்றிருக்கீங்க. எவ்வளவு மோசமான அரசியல் அணுகுமுறை பாருங்க அது. இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமியை படுகொலியில் தள்ளுவதற்கு எடப்பாடி பழனிசாமியே காரணமாக இருக்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
கூட்டணி தொடர்பான பல்வேறு கேள்விகளுக்கு தரமான பதில்களை கொடுத்தீங்க. நிகழ்ச்சி கடந்த நம்பிக்கை ரொம்ப நன்றி.
நன்றி.